எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் ஒரு 3 வீக்ஸாகவே கண்டினியூஸாக இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஃபால் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 700 பாயிண்ட்ஸ் வந்து NIFTY வந்து ஃபால் ஆயிருக்கு. லாஸ்ட் ஒரு 3 வீக்ஸ் மட்டும் 700 பாயிண்ட்ஸ் ஃபால் ஆயிருக்கு. முக்கியமாக நியூஸஸ் வந்து பார்க்கும்போது இதில் யூஎஸ்ல வந்து சிட்டி குரூப்புங்கிற ஒரு நிறுவனம், ஒரு ரேட்டிங் ஏஜென்சின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்தியாவை வந்து அனலைஸ் பண்ணி இந்தியா வந்து ஓவர் வெயிட்ல இருந்து நியூட்ரல் அப்படிங்கிற கேட்டகரிக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே நேரம் அவங்க என்ன சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு கண்ட்ரியையும் அனலைஸ் பண்ணும்போது இந்தியாவை விட வேல்யூவேஷனில் சைனாவுடைய மார்க்கெட் ரொம்ப அட்ராக்டிவாகவும் சீப்பாகவும் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைனா அண்ட் சவுத் கொரியா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸுடைய பார்வை, அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து என்னென்னா, இந்த மாதிரி நிறுவனங்கள் Moody rating agency, Goldman Sachs இவங்களுடைய கருத்துக்களை வந்து அவங்க ரொம்பவே பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 5 டேஸில் மட்டும் 10,000 கோடி ரூபாய் வரைக்கும் இந்திய பங்கு சந்தைகள்லேருந்து எஃப்ஐஎஸ் வந்து எக்ஸிட் பண்ணியிருக்கிறாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட அவுட்ஃப்ளோ, எஃப்ஐஎஸோட அவுட்ஃப்ளோ வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஒரு 3 வீக்ஸாக பங்குச்சந்தை சரியதுக்கு இதுவும் ஒரு காரணம். And apart from that Q1 result ரீசெண்டாக வெளிவந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து பெரும்பாலும் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ ரீசெண்டாக ஆக்சிஸ் பேங்க் கூட அவங்களுடைய Q1 வந்து ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. டிசிஎஸ் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. Q1 ரிசல்ட்ஸும் பெரும்பாலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஏர்னிங் இல்லாதனால மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகுது. ரெண்டாவது. மூன்றாவதாக செபி வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு சம் ரெகுலேஷன்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட 75 ட்ரில்லியன் அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபண்ட் வந்து ஃப்ளோ இந்திய மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து வந்திருக்கு. லாஸ்ட் ஜூன் மந்த்தில் மட்டும் ரெக்கார்டு ஹையில் இந்திய பங்கு சந்தைகளில் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஃபண்ட் ஃப்ளோ வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுன்னா கம்ப்ளீட்லி இக்விட்டி மட்டும் இன்வெஸ்ட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து வேல்யூவேஷன் ஹையராக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம், கோல்டுலேயும் டெப்ட்லேயும் கொஞ்சம் வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னா கம்ப்ளீட்லி டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுலேருந்து நீங்கள் real estate trust, stock market இல்லாமல் ரியல் எஸ்டேட் ட்ரஸ்ட்லையும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால என்னன்னா, இக்விட்டிலேருந்து சம் கேஷ் எடுத்து கோல்டில், ஏன்னா கிட்டத்தட்ட கோல்டு இந்த வருஷம் மட்டுமே 40% மேலே ரைஸ் ஆயிருக்கு. ஸோ கோல்டு, Real estate investment trust and டெப்ட் instruments இதிலெல்லாம் கூட வேல்யூவேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சம் பார்ட், not எல்லா பார்ட்டும் கிடையாது, சம் பார்ட் சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம் அப்படின்ற இது வந்து கொடுத்துருக்காங்க செபி. அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதில் கூட ஆல்டர்னேட்டிவ் அசட்டில் கூட அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு புக்கிங் நடக்க, ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுனால மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும். ஸோ இந்த ஒரு காரணத்தில் தான் மார்க்கெட் ஃபால் ஆயிருக்கு. டெக்னிக்கலாக இந்த இறக்கம் இன்னும் எவ்வளோ தூரம் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நெக்ஸ்ட்டு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன, ஸோ இதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். Let's we see.
நிஃப்டியை நம்ம டெக்னிக்கலாக பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக இந்த ஒரு சேனல் பேட்டர்னில் தான் ட்ரேட் ஆகிருக்குது. லைக் வந்து ஒரு வெட்ஜ் பேட்டர்ன் மாதிரி இதை பாருங்க, இந்த ஒரு பேட்டர்னில் தான் ட்ரேட் ஆச்சு. இன்கேஸ் இது வந்து அப்சைடில் பிரேக் அவுட் ஆகிட்டு இந்த சப்போர்ட் ரெண்டு முறை சப்போர்ட் லைனுக்கு மேலே தான் ட்ரேட் ஆயிருக்கு. அதாவது 25,300 25,350 மார்க்கெட் வந்து மேலே போயிருக்கணும். பிரேக் அவுட் வேலிடு தான். பட் பிரேக் அவுட் ஆகி டவுன் சைடில் இந்த ட்ரெண்ட் சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணியிருக்குது. அதே நேரம் இங்கேருந்து ரைஸ் ஆகிருக்கு பாருங்க, இங்கேருந்து ரைஸ் ஆகிருக்கு பாருங்க, இதையும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட்டு ஃபால்ஸ் வந்து இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு, இந்த சப்போர்ட்டையும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. அப்போ மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் சப்போர்ட் 24,450 வரைக்கும் கூட ஃபால் ஆகலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் 1. ஓகே, இதே போல இன்னொரு ஆங்கிள்லையும் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கலாம். ஓவரால் வந்து லாஸ்ட் ஒரு 3 மந்த்தாக இந்த ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் என்டையர் ட்ரேடிங்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, கரெக்டாக இதுக்கு கனெக்ட் பண்ணி பாருங்க. ஸோ வித்தின் இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் என்டையர் ட்ரேடிங்கும் லாஸ்ட் ஒரு 3 மந்த்தாக நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்டை டச் பண்ணும்போது அப்சைட் ரைஸ் ஆகுதான். இப்போ இந்த ட்ரெண்டில் கரெக்டாக ரைஸ் ஆயிருக்கு. அப்போ அட்லீஸ்ட் ஒரு 1 டேவாவது 24,960 ஆர் 950க்கு பிலோவில் க்ளோஸ் ஆச்சுன்னா இன்னும் ஒரு 500 பாயிண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். நம்ம லாஸ்ட் வந்து பார்த்ததுக்கும் இதுக்கும் ரெண்டையும் கோயின்சைட் பண்ணி பாருங்க. ட்ரெண்டு ஓவரால் 3 மந்த் ட்ரெண்டும் பிரேக் அவுட் ஆகுது. அதே நேரம் ஆல்ரெடி அங்கே டவுன் சைடு இந்த சேனல் வந்து பிரேக் அவுட் வெட்ஜ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அந்த சேனல் வந்து பிரேக் அவுட் ஆகுது. இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் ஆக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகும். ஸோ இந்த ரெண்டு இதுவுமே கன்ஃபார்ம் ஆகிடும்.
அப்போ 24,950க்கு பிலோவில் அட்லீஸ்ட் ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் ஆகிடும். டெஃபினட்டாக அகெயின் ஒரு 500 பாயிண்ட்ஸ் வந்து ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் ஒரு கேப் அப் ஆச்சு அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஒரு ரிவர்சல் கேண்டில் ஃபார்ம் ஆகுதா, அகெயின் திரும்பியும் அப்சைடு போகிறதுக்கு. ஏன்னா இது சப்போர்ட் லைன்ல கரெக்டாக சப்போர்ட் லைன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ கேப் அப் ஆச்சுன்னா we have to wait, கன்ஃபர்மேஷனுக்காக wait பண்ணணும். இன்கேஸ் கேப் டவுன் ஆச்சு அப்படின்னா இந்த பிரேக் அவுட்டுக்காக கூட ஒரு ஒன் டே வந்து வெயிட் பண்ணி பாருங்க. ஒரு குரூஷியலான பிளேஸ்ல வந்து NIFTY ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபைன். இதே போல பேங்க் நிஃப்டியை வந்து பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு பாருங்க. நிஃப்டியை விட banknifty வந்து நமக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. இந்த சைட்வேஸ் மார்க்கெட் வந்து கரெக்டாக அதனுடைய பிரேக் அவுட் லெவலில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஈவன் கொஞ்சம் கீழே இறக்குனா கூட ஸோ banknifty கிளியராக இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு. அப்போ நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இமீடியட் சப்போர்ட். இதை பிரேக் அவுட் ஆகி கீழே ஃபால் ஆகும்போது இமீடியட் சப்போர்ட் வந்து 55,700, 55,700 55,000 நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ நிஃப்டியை விட banknifty வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. அண்ட் பேங்க் நிஃப்டியில் அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து இருக்குன்னு அர்த்தம். செக்டர் வைஸ்ன்னு பார்க்கும்போது மீடியா அண்ட் ஹோட்டல் செக்டர் இது மட்டும்தான் வந்து ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆயிருக்கு. இதுக்கு அடுத்து realty sector, pharma sector. Pharma sector also ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோன்ல தான் இருக்கு. நீங்க செக்டர் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஃபார்மாவை செக் பண்ணி பாருங்க, கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ் ரீஜன்ல இருக்கா. ஸோ ஒன்ஸ் இது பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே ஃபர்தராக ரைஸ் ஆகும். இப்போதைக்கு வந்து மீடியா செக்டர் ஆல்சோ ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோன்ல தான் இருக்குது.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஆகஸ்ட் 4th start ஆகும். டைரக்ட் லைவ் கிளாஸ் ஆகஸ்ட் 4th start ஆகுது. 1 டே டெக்னிக்கல் ஒர்க் ஷாப் வந்து ஆகஸ்ட் 10th இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி.
இப்போதைக்கு ஒரு பை சைட்ல இருக்குது, ஒரு ட்ரெண்டிங்ல இருக்குது, அப்சைடு ட்ரெண்டிங்ல இருக்குது அப்படின்னா எஃப்எம்சிஜி செக்டார் தான். இந்த செக்டார் ரிலேட்டடான பங்குகள் வந்து ஒரு பை சைடு போறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். செல்லிங் ப்ரெஷர்ல, அதிகமான செல்லிங் ப்ரெஷர்ல இருக்குது பேங்க் அண்ட் பேங்கிங் ஸ்டாக்ஸ். குறிப்பா பிரைவேட் பேங்க்ஸு, ஃபினான்ஷியல் ஸ்டாக்ஸு இது எல்லாமே அண்டர் செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஓகே, அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் ஈவன் என்னதான் வந்து லாஸ்ட் வீக் ரைஸ் ஆனால் கூட ஃபார்மா செக்டார் வந்து கரெக்டாக அந்த பிரேக் அவுட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் இருக்குது. பிரேக் அவுட் ஆனாதான் ஃபர்தராக ரைஸ் ஆகும். ஓகே, ஸோ ஃபார்மா செக்டர் திரும்பவும் கீழே ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஈவன் வந்து உங்களுக்கு எஸ்பிஐ கூட கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை டச் பண்ணிட்டு பிலோவில் க்ளோஸ் ஆயிருக்கு பாருங்க. எஸ்பிஐ கூட இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கணும், ஆனால் பிரேக் அவுட் ஆகலை. கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனுக்கு பிலோவில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக்கோடைய லோவை கட் பண்ணிச்சு அப்படின்னா எஸ்பிஐ வந்து இன்னுமே ஃபால் ஆகும். டுவோர்ட்ஸ் 730 வரைக்கும் வந்து ஃபால் ஆகும். இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 புள்ளிகள் வரைக்கும் கூட ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. லாஸ்ட் வீக்குடைய லோ 800, 805 இந்த லெவலை கட் பண்ணிச்சுனாலே ஹெவி செல்லிங் ப்ரெஷர் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து பாருங்க, செக் அவுட் பண்ணி பாருங்க. செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது அதிகமான செல்லிங் ப்ரெஷர்ல இருக்குது பேங்கிங் செக்டர் தான். இது only for educational purpose. HDFC bank ஸ்ட்ராங்கான ஒரு நெகட்டிவ் கேண்டில் தான், பேரிஷ் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த வாரமும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்ஸ் ஃபர்தராக இதனுடைய சப்போர்ட் வந்து என்ன, 1940 தான் என்னுடைய சப்போர்ட். இந்த லைன் வரைக்கும் வந்து ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு HDFC bank. Axis bank last week ஸ்ட்ராங்காக ஃபால் ஆயிருக்கு. ஆக்சிஸ் பேங்க்கும் இதுலேயுமே வந்து இந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து இருக்குது. பொசிஷனலாக சப்போர்ட்டிவ் ரீஜனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது பாருங்க. க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு ரைட் நோ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு நெக்ஸ்ட் க்ரூட் ஆயில் வந்து பார்க்கலாம். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் தான் ட்ரேட் ஆகுது. அப்சைடில் 5900, 5940ங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஆகும். பாடம் சப்போர்ட்டுங்கிறது வந்து 5600, 5620ங்கிறது பாடம் சப்போர்ட் ஆகும். இந்த ஒரு 300 பாயிண்ட்டுக்குள்ள தான் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து கரெக்டா டபுள் டாப் எடுத்து மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுது. ஓகே, ஸோ ஃபர்தரா கீழே ஃபால் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இமீடியட் சப்போர்ட்னா இந்த இதுல பிலோல இருக்கு பாருங்க, இந்த நெக்லைன். இந்த நெக்லைன் வந்து நமக்கு இமீடியட் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த லெவல் வரைக்கும் கீழே ஃபால் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. 5740, 750 வரைக்கும் இம்மீடியட்டாக ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. கோல்டை பொறுத்தளவுக்கு ஓவரால் வீக்லியில 94,500ங்கிறது ஒரு வீக்லி சப்போர்ட். ஏன்னா இந்த ட்ரெண்ட் வந்து கிட்டத்தட்ட இந்த இயர் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து கம்ப்ளீட்டா ரைஸ் ஆன இந்த ட்ரெண்ட், இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் இந்த இயர் ஃபுல்லாவே ரைஸ் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் இதை பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே ஃபர்தரா ஒரு மேஜர் கரெக்ஷன் வந்து வரும். ஸ்டில் now ஒரு சைட்வேஸ் மொமெண்டமா அப்சைட் போயிட்டே தான் இருக்குது. இதில் பாருங்க, சி, ஒவ்வொரு டைமும் டச் பண்ணிட்டு அப்சைட் ரைஸ் ஆகுதா? இப்போ சப்போர்ட் டச் பண்ணிருக்கு. இப்போ அகைன் அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். இந்த ஒவ்வொரு முறையும் பாருங்க, இந்த ப்ரீவியஸ் ஹையை விட இந்த ஹை ரைஸ் ஆகுதா? அப்போ அகைன் ஆல் டைம் ஹையை டச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோல்டை பொறுத்தளவுக்கு மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பை சைட்ல இருங்க. கோல்டை பொறுத்தளவுக்கு 94, இப்போதைக்கு இந்த 94,000ங்கிறது வந்து ஒரு குரூஷியல் சப்போர்ட். 94,000க்கு பிலோல ஒரு வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆகுதா M6 gold ஃபர்தரா ஒரு மேஜர் கரெக்ஷன், ஒரு 5000 பாயிண்ட் கூட டவுன் சைடு வந்து கரெக்ஷன் ஆகலாம். ரைட் now சப்போர்ட்ல தான் இருக்கு, பை சைடில் தான் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஓவரால் ட்ரெண்டை பொறுத்தளவுக்கு NIFTY லாஸ்ட் 3 மந்த் சப்போர்ட்ல இருக்குது. Okay, bank Nifty already break out ஆயிருக்கு. ஸோ மண்டே மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க. நிஃப்டியும் பிரேக் அவுட் ஆயிருச்சு அப்படின்னா 500 புள்ளிகள் வரைக்கும் ஃபர்தராக நெக்ஸ்ட் ஒரு செஷன் வந்து ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது பெரும்பாலான செக்டார்ஸ் எல்லாமே ஒரு சைடுவேஸ் ஆர் செல்லிங் ப்ரெஷர்ல தான் இருக்கு. இதுல மேஜரா பேங்கிங் செக்டார் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல இருக்கு. Okay, crude oil, gold trend update வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். All the best. Thank you.